அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாட்கள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம தோட்டத்தை அறுவடையை பார்க்கலாம் வாங்க. இன்று மூன்று விதமான கத்திரிக்காய், இரண்டு விதமான அவரைக்காய், பச்சை மிளகாய், துளசி, தக்காளி, கீரை, பூக்கள், இட்லி பூக்கள் பறிச்சிருக்கேன் நான். மாலை மாதிரி தொடுக்கலான்னு இட்லி பூக்களை பறிச்சிருக்கேன் நான். நம்ம தோட்டத்து காய்கறிகள் பாருங்கள். தேவையான அளவு பச்சை மிளகாய் பறிச்சிருக்கேன். நிறைய இருந்தது பச்சை மிளகாய். இந்த மாதிரி வெள்ளை பூக்கள் பூக்கிறது வந்து பட்டையாக அவரைக்காய் வராங்க. பிங்க் கலர் பூ பூக்கிறது இந்த கோழி அவரை சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்துட்டுருக்காங்க. நம்மக்கிட்ட ஒயிட் கலரில் ரெண்டு பட்டை அவரை, ரெண்டு கோழி அவரை, ரெண்டு, மொத்தம் நாலு செடி இப்போ காய் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள், சந்தோஷமாக இருக்குது. நம்முடைய முதல் அறுவடை எது வந்தாலும் அதனுடைய மகிழ்ச்சி கொஞ்சம் அதிக அளவில் தான் இருக்கும். அடுத்தடுத்து வர்றதை விட ஃபஸ்ட்டு அறுவடை நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த மாதிரி தான் என்னுடைய மாடி தோட்டம் எனக்கு சந்தோஷத்தை இன்னைக்கு கொடுத்துருக்கு. நான் செடி அவரை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இது ஃபஸ்ட்டு அறுவடை. நான் கொடி அவரை தான் லாஸ்ட் இயர் இருந்தது. செடி அவரை நான் கொடுக்கல. கத்திரிக்காய் இது வரி கத்திரி, இது போன வருஷம் வச்ச செடி, போன வருஷம் காய்ச்சி முடிஞ்சிட்டு இந்த வருஷமும் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே இந்த செடி பாருங்கள், என்னங்க சொல்கிறது, எவ்வளோ தான் நான் பூச்சி விரட்டி கொடுத்தாலும் எவ்வளோ தான் உரங்கள் கொடுத்தாலும் இந்த செடியில் பூச்சி விரட்டி ரொம்ப மோசமாக இருக்குங்க. எல்லாம் அந்த கத்திரிக்காயிலே பாருங்கள், காம்புலேயே நம்ம மாவு பூச்சி இருக்குது. அதனால் என்ன பண்ணிட்டேன், எல்லா இலையும் இன்னைக்கு கட் பண்ணிட்டேங்க. ரெண்டு கத்திரிக்காய் இருந்து ரெண்டையும் கட் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம உஜாலா கத்திரிக்காய், கொத்து கத்திரின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு கொத்து கத்திரியாக வரல, தனித்தனியாக தான் வராங்க. ஆனால் கத்திரிக்காய் உஜாலா கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்காங்க மாடல்ஸ் எல்லாமே. இவங்க ஒரு ரெண்டு காய் கொடுத்துருந்தாங்க, அவங்களையும் கட் பண்ணிடலாங்க வாங்க. உங்களுக்கே தெரியும் மாவு பூச்சி பாருங்கள், அந்த இலைக்கு பின்னால் மாவு பூச்சி இருக்குது. பண்ணிகிட்டே இருக்காங்க. டெய்லி பண்ணாலும் எப்படியாவது எந்த சைடில் இருந்தாவது வந்துடுறாங்க அந்த மாவு பூச்சி. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பூச்சி விரட்டி கொடுத்தாச்சு, அடி உரம் கொடுத்தாச்சு, மேல் உரம் கொடுத்தாச்சு. ஆனால் இந்த மாவு பூச்சியை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறது கத்திரி செடியில் கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஒரு சவாலாக நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அதில் தோற்றுருவேனா ஜெயிச்சிருவேனான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அப்படியே ஒரு மூணு பச்சை மிளகாய் செடியில் பிஞ்சுகள் இருந்ததுங்க. பறிச்சுட்டு தேவையான அளவு பறிச்சுட்டேன். நிறையா வேண்டான்னு மீதியெல்லாம் செடியிலேயே இருக்குது.
அப்படியே நம்ம கீரை அறுவடை பண்ணிடலாங்க. கீரை அறுவடை பண்ணிவிட்டு வேண்டாத களை செடிகள் புல்லுகள் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதுலேயே காஸ்மோஸ் செடி விதை போட்டு வந்திருக்காங்க. நல்லா முளைப்பு திறனோட வந்திருக்காங்க. ஒரு நித்திய மல்லி செடி வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம்னா நமக்கு தேவையான ஊட்டச்சத்து நம்ம காஸ்மோஸ் செடிக்கு கிடைக்கும். க்ளீன் பண்ணி முடித்தாச்சு. இப்போ பாருங்கள், கீரை அறுவடை பண்ணிட்டோம். அதில் இருந்த களை செடிகளை எடுத்துட்டோம். இப்போ.